Hello everyone, கடந்த 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கால்பந்து உலக கிண்ண இறுதிப் போட்டி நடைபெற்றிருந்தது இல்லையா? அந்த போட்டியில பிரான்சும் அர்ஜென்டினா அணியும் வந்து விளையாடி இருந்தன. இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 36 வருடங்களின் பின்னராக மூன்றாவது முறையாக உலகக்கோப்பையை அர்ஜென்டினா அணி கைப்பற்றியிருந்தது. இதெல்லாம் பழைய கதையாச்சே, இதுல என்ன புதுசா சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விஷயமே இருக்கு. அதாவது அந்த உலகக்கோப்பையில வச்சு இப்போ ஒரு புதுசா ஒரு சர்ச்சை வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகக்கோப்பையை எல்லாருமே தொடலாமா என்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் எழுந்திருக்குது. இந்த கேள்வி ஏன் எழுந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒருத்தர் தான் காரணம். யார் அவர்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் எல்லாத்துலேயுமே ரொம்ப பிரபலமானவர். அவருடைய பெயர் என்றதை விட அவர் Salt Bae அப்படின்னா தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ Salt Bae அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். அப்படி இல்லை பேரும் தெரியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த உப்பு போடுற அந்த ஒரு விஷயத்துல சாப்பாட்டில் உப்பு போடும்போது ஸ்டைலாக அப்படி ஒன்று வச்சிருந்து போடுவார். எனக்கு அது வடிவாக வருதில்லை, பட் ஒரு ஸ்டைலாக போடுவார். ஸோ அவர் தான் அந்த நபர். அந்த அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் Salt Bae பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறுதிப் போட்டியில பங்கு பெற்றிருந்தவர், பார்க்கறதுக்கு போயிருந்தவர். போன இடத்துல மனுஷன் என்ன பண்ணியிருக்கிறாரு, உலக கோப்பையை வாங்கி அவரும் வச்சிருக்கிற மாதிரி போட்டோஸ் எல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறார். இது அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை பிடிச்சி வச்சுக்கொண்டு ஓ அப்போ எல்லாருமே நாங்கள் இதை தொடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரி, இதில் தொடுறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்களா இருந்தா இந்த உலக கோப்பைக்குண்டே பாரம்பரிய ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு முறையை வந்து கையாண்டு கொண்டு வர்றாங்களாம். அது வந்து ரொம்பவே ஒரு பொக்கிஷமா. நீங்கள் அதை அந்த விளையாட்டுல ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அதை வந்து இவ்வளோ லாக் பண்ணி அதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. தீபிகா படுகோன் கூட அதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பாதுகாப்பு அளிக்கப்படுற அந்த ஒரு இதுக்கு வந்து பாரம்பரிய முறைகள் வந்து இருக்குதாம் அதை பாதுகாக்கிறதுக்குண்டே. ஸோ இப்படியான விஷயத்துல பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த கப் வந்து 6.142 கிலோ எடை இருக்கக்கூடிய இந்த கப் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே திடமான தங்கத்தால் செய்யப்பட்டதாம். சரியா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி அந்த பார்த்தீங்கன்னா மேலே ஒரு உலகம் இருக்கிற மாதிரியும் அதை ரெண்டு மனிதர்கள் தாங்கி பிடிக்கிற மாதிரியும் தான் அதன் உருவம் வந்து செய்யப்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா விளையாட்டுகள்லையுமே ஒரு முக்கியமான விளையாட்டு சின்னங்களையும் முக்கியமான சின்னமாகவும் விலை மதிப்பற்றதாகவுமே இந்த உலகக்கிண்ண கோப்பையை வந்து பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளர் அணிக்கு தான் இந்த கோப்பையை கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த வெள்ளர் அணியில் இருக்கக்கூடிய வீரர்களும் அதே மாதிரி அரச அதிகாரிகளும் தான் அதனை தொட முடியுமா. முன்னைய காலங்களில், இப்போ இருந்ததுக்கு முன்னைய காலங்களில் அப்படித்தான் இருந்துச்சு தான், வேற யாருமே அதை தொட முடியாது. ஸோ அப்படி இருந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் முந்தி இருந்ததை விட இப்போதான் அந்த வெள்ளராணிக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த பணத்தொகை கூட அதிகரிக்கப்பட்டிருந்தது இந்த வருடம் மட்டும்தான். அந்த வகையில் அர்ஜென்டினா அணிக்கு 42 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து வெற்றி பெற்ற பணமாகவும் வழங்கப்பட்டிருந்தது. அதை தாண்டி இந்த கோப்பையும் வந்து வழங்கப்பட்டிருந்தது. அப்ப இதுல இப்ப என்ன புதுசா ஒரு விஷயம்டா, இந்த அசல் இருக்குத்தானே, இந்த கோப்பையின் ஒரிஜினல், இதுதான் உண்மையான ஃபுல்லாவே திடமான தங்கத்தால் உருவாக்கப்பட்ட கோப்பை இருக்குதானே, அது வந்து வெள்ளராணிக்கு தற்காலிகமாக தானா கொடுப்பாங்களாம்.
ரைட்? அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து அதை வாங்கிடுவாங்களாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவைக்கு வந்து இந்த தங்கத்தால், அதாவது தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு வேறொரு கோப்பை தானாம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படி என்று சொல்லி ஒரு செய்தி வந்து பரவுது. அப்போ அவர்கள்ட்ட வந்து சொந்தமாக அந்த தங்கத்தால் ஆன அந்த கோப்பை வந்து அவர்களோட கைவசம் இருக்காது அப்படி என்று சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து இது பெரிய ஒரு பேசுபொருளாக போய் கொண்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா மெஸ்ஸியோட இப்போ எல்லாருமே வந்து மெஸ்ஸியோட ஃபோட்டோஸ் வந்து எல்லா இடமுமே ரொம்பவே பரவலாக பரிமாறப்பட்டு கொண்டு வருகிறது இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அதையே வச்சுக்கொண்டு தூங்குற மாதிரியும், அதையே வச்சுக்கொண்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட்டில் வரும்போது கூட அதுக்கு தனியாக ஒரு சீட், அதில் வந்து சீட் பெல்ட் எல்லாம் போட்டு ஸோ அப்படியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் பாதுகாத்துட்டு வர்றாங்களே, அப்போ ஒருவேளை அது உண்மையான கோப்பை இல்லையா என்ற மாதிரி ரசிகர்களுக்கு இடையில நிறைய கேள்வி வந்திருக்குது. ஸோ இது சம்மந்தமாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? உண்மையிலேயே அப்படி திரும்பி வாங்கிடுவாங்களா? அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட வேற கோப்பை தான் வழங்கப்படுகின்றதா என்று உங்களுடைய கருத்து. உங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் உண்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னா கட்டாயம் அதை கமெண்ட்ஸில் வந்து சொல்ல மறந்துடாதீங்க. எனக்குமே இது ரொம்பவே டவுட்டாக இருக்குது. ஸோ கட்டாயமாக நான் உங்களோட கமெண்ட்ஸை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.